நம்ம டட்சனில் வந்து ரெண்டு மூணு விஷயம் ரிப்பேர் பண்ணேன். அதை பற்றின வீடியோ தான் அது. பட் செலவு ரொம்ப ஆகலை. ஒன்று வந்து இங்கே கோல்டு எடிஷனோட ஸ்டிக்கர் வந்து இந்த மேலே உள்ள ஸ்டிக்கர் மாதிரி ஃபுல்லாக ஃபேடாக இருந்துச்சு. அதை வந்து ஃபுல்லாக நானே பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு ஸ்டிக்கரிங் ஷாப்பில் போய் ஒட்டினேன். இதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு இந்த ஸ்ட்ரைப்புக்கு மட்டும். இது வந்து ஃபுல்லாக பிளாக் ஒட்டிட்டு அதுக்கு மேலே இந்த கோல்டும் இந்த சின்ன லைனும் ஒட்டினாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இதே மாதிரி மேலேயும் பிரிச்சுட்டு ஒட்டணும்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா மினிமம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது நல்லா லென்த்துங்கிறதுனால அப்படி சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரில. இது ப்ளஸ்ஸு இந்த இடம் எல்லாமே சேர்த்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வண்டி வரும்போதே ஓட்டினது. இதில் பேட்டர்ன் இருக்கும் பாருங்கள், பேட்டர்ன் தெரியுதா? இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வந்து நம்ம ஓட்டுற ஸ்டிக்கர்ஸில் வராது. இது வந்து மேட்டு தான், வேறு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கும், பட் அது நல்லா இருக்காது, அது காசும் கூட. அதனால் நான் சும்மா மேட் பிளாக்கு, இது வந்து ரிஃப்ளெக்டிவ் கோல்டு. இதில் தான் வந்து இந்த நேமும் எம்மு எஃப் ஏலாம் வந்து இந்த கலரில் தான் அடித்தேன். இந்த கலரோட மேட்ச் ஆகும் பாருங்கள், கிரில்லில் இருக்க கலரோட மேட்ச் ஆகும். அப்புறம் டயரில் இந்த இருக்குல்ல, இது மேட்ச் ஆகும். அது மாதிரி இன்டீரியரும் நிறையா கலர் மேட்ச் ஆகும். அதனால தான் இந்த ஸ்டிக்கரிங் பண்ணேன். இது பண்ணுவோமா வேணாமான்னு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. பட் ஃபைனலி காரை வச்சுக்குவோம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து டோரெல்லாம் வந்து ஃப்ரீயாக க்ளோஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு இஷ்யூ சொல்லியிருந்தேன்ல. இப்போ அந்த டோரை வந்து எப்படி நார்மலாக இப்படி ஸ்விங் பண்ணோன்னா ஃபுல்லாக போய் லாக் ஆகாது. அதில் வந்து ஒரு சின்ன கேப் இங்கேன்னு பார்த்தா தெரியும். அதை இப்போ எப்படி நான் சால்வ் பண்ணேன்னு காட்டுறேன். இருக்குல்ல இந்த ஹிஞ்சஸ்ஸு, இந்த இடம், அப்புறம் இந்த ஹிஞ்சஸ், இதில் எல்லாத்துலேயுமே வந்து மோட்ரு ஆயில் இருக்கும்ல, நம்ம செயினுக்கெல்லாம் பைக் செயினுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணி விட்டேன் இந்த இடத்துல. அப்புறம் இதில் அதே மாதிரியே மூணு இந்த டோரு, அப்புறம் அந்த அந்த சைடு உள்ள டோரு, அந்த சைடு உள்ள டோரு, மூணு டோர்லேயுமே இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இப்போது நான் நார்மலாக தான் லாக் பண்ணுறேன். ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. இதே மாதிரி லாக் ஆகிக்குது. அப்புறம் இந்த ஒரு டோர் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு வரும், ஓப்பன் பண்ணாலும் டக்கு டக்குன்னு சவுண்டு வரும், க்ளோஸ் பண்ணாலும் சவுண்டு வரும். இப்போ அதை எப்படி சால்வ் பண்ணேன்னா, இந்த இடத்துல உள்ள சப்போர்ட் இருக்குல்ல, இதை வந்து கழட்டி விட்டுட்டேன். ஆக்சுவலி இதுதான் சவுண்டு வந்திருக்கு. ஏன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், இது ஆக்சுவலி ஹோல்ஸாக இருக்காது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும், அது ஆக்சுவலி உள்ளக்கு வந்து இன்டென்ட் மாதிரி இருக்கும். அதில் அந்த உள்ளே இருக்கிற ஒரு பீஸ் வந்து இந்த இடத்துல வெல்டாக இருக்கும். அந்த வெல்டிங் விட்டு அது உள்ளக்க போயிடுச்சு. அதனால தான் இது வந்து டோர் ஸ்டாப்பரு. இப்போ டோரை வந்து ஒன் ஸ்டெப்பு திறந்து வச்சோம் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிலனா இது பிடிச்சிக்கும் டோரை.
இப்போ அதுதான் சவுண்டு விட்ருக்கு. இப்போ அதை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டதுக்கப்புறம் டோரில் எந்த சவுண்டும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இப்படி ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா நிற்காது, அது அப்படியே அழகாக மெதுவாக க்ளோஸ் ஆகும். அதுக்கு தான் அந்த ஸ்டாப்பர் மெயினாக. இப்படி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஒரு ஆங்கிளும் நைன்ட்டி டிகிரி ஒரு ஆங்கிளும் ஓப்பன் பண்ணி டோரை பிடிச்சிக்கும். இப்போ அதை கழட்டி விட்டதுனால அந்த ஆப்ஷன் இல்லை. பட் இப்போ டோர் வந்து நார்மலாக க்ளோஸ் ஆகுது, டோர் க்ளோஸ் ஆகுது. நான் இந்த சைடு அந்த ஃபீச்சரை காட்டுறேன் பாருங்க. ஓப்பன் பண்ணி அப்படியே விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், இது ஒரு இது ஒரு ஸ்டெப்பு. அப்படியே தள்ளி திருப்பியும் ஒரு தடவை விட்டேன்னா இது ஒரு ஸ்டெப்பு, அப்படியே நிற்கும். இந்த ஹிஞ்சஸ் பிடிச்சிருக்கும் டோரை. அதுதான் ஃபால்ட் ஆனது. இப்போ அதை பற்ற வச்சா எவ்வளோ ஆகும்னு கேட்டேன், அது கம்மி காசு தான் சொன்னாங்க. பட் இந்த இடத்துல வந்து பெயிண்ட்டு போயிடுமா, நான் ஏன் அதுக்குள்ளே பெயிண்டெல்லாம் போக வச்சு அதில் வந்து ஸ்டிக்கரை ஒட்டி ஏன் சிரமப்பட்டு நிற்கணுன்ட்டு இதை நான் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன். இந்த நெட்டு என்கிட்ட தான் இருக்குது. ஃப்யூச்சரில் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பற்ற வச்சுக்கலாம். இப்போதைக்கு நமக்கு அது அவ்வளோ முக்கியம் இல்லை. அப்புறம் இப்போ டோர்ஸ்லாம் வந்து நல்லா சாத்துது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டோர் சாத்துது. அப்புறம் இந்த டோரும் நம்ம வந்து எதுவும் ஃபோர்ஸ் கொடுக்க தேவையில்லை, அதே சாத்திக்குது. இதுவும் இதோட ஆப்போசிட் சைடு இருக்க டோரும் உள்ளக்க இருந்து சாத்தினா இதை ஹோல்டு பண்ணி சாத்தும் போது கரெக்டாக சீட் ஆகுது. வெளியிலேருந்து சாத்தும் போது கொஞ்சம் அப்படி போ ஃபோர்ஸ் கொடுக்கணும். மற்றபடி அந்த டோரோடைய இஷ்யூவும் எதுவும் செலவு இல்லாமலே சால்வ் பண்ணிட்டேன். இன்னொன்று வந்து கீரு ரொம்ப ஹார்டாக விழுதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு வந்து நான் மெக்கானிக் ஷெட்டை வேறு ஒரு ஆள்கிட்ட எடுத்துகிட்டு போனேன். நம்ம இண்டிகாவை வழக்கமாக அவங்கள்ட்ட தான் காமிப்போம், நிறைய வீடியோஸில் இருப்பார் அவர். அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த டோ இந்த கீரை வந்து அவங்க போட்டு பார்த்தாங்க. போட்டு பார்த்துட்டு நிப்பாட்டி வச்ச வண்டியில் இருக்க மாதிரி கீரு நல்லா தான்ப்பா இருக்குது, நீ இப்போதெல்லாம் எதுவும் செலவு பண்ண தேவையில்லை, கீர் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது எடுத்துகிட்டு வா, இது வந்து ஏதோ ஒரு லைன் போகுமா இதுலேருந்து, அது எதுவும் ஃபால்ட்டாக இருக்கான்னு பார்க்குறேன். ஆனால் இப்போது வந்து கீரெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சாஃப்டாக விழுவுது, இப்படியே ஓட்டுன்ட்டாப்புல. இப்போ நான் வந்து இண்டிகாவோட சாஃப்ட்னஸை கம்பேர் பண்ணி தான் இது எனக்கு பாதராக இருந்துச்சு போல். இப்போ வந்து இந்த செகண்ட் கியர் விழுவுறது, ஃபஸ்ட்டு கியர் விழுவுறதெல்லாம் வந்து எனக்கு அந்த பேட்டர்ன் தெரிஞ்சிட்டதுனால கரெக்டான ப்ரெஷரில் என்னால் கியர் போட முடியுது. இப்போ லெஃப்ட்டில் ஃபுல்லாக தள்ளி இழுத்தா தான் லாக் ஆகும். இப்போ நான் வந்து சும்மா கொஞ்சம் தூரத்துலேயே இப்படி இழுத்துட்றேன், கரெக்டாக செகண்ட் விழுந்துருது, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, தேர்டு, இது வந்து ரிவர்ஸ் இப்படி தூக்கி இதோட ரிவர்ஸு. இது மாதிரி இப்போது எனக்கு கீர் போட வந்துருச்சு. ஆனால் இப்போது வேறு ஒரு ஆள் மாற்றி ஓட்டினப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு கியர் டைட்டாக இருக்குது, செகண்ட் கியர் டைட்டாக இருக்குதுன்னு நான் வண்டி எடுத்த புதுசில் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னனோ அதே தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வண்டியோட அந்த ப்ரெஷர் எவ்வளோ கொடுத்தா ஃபஸ்ட்டு கியர் சாஃப்டாக விழுவுங்கிறது பழக டைம் ஆகும். எனக்கு இப்போது ஓரளவுக்கு பழகிருச்சு. வண்டி ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கிட்டே ஓட்டியிருக்கேன், ஓகே தான். அப்புறம் இந்த மொபைல் ஹோல்டர் ஒன்று வாங்கி மாட்டினேன். இந்த டேஷ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கீழே டபுள் சைட் டேப் இருக்கும்ல, இந்த இருக்கு பாருங்கள். இந்த டபுள் சைட் டேப்பை வச்சு இந்த மெ இந்த விஷயத்தை வந்து என்னால் இங்கே ஒட்ட முடியல, எதையுமே டேஷில் ஒட்ட முடியல. இது ஒரு மாதிரியான பிளாஸ்டிக்காக இருக்குது, எதுவுமே ஸ்டிக் ஆக மாட்டேங்குது, பிஞ்சிக்கிட்டு வருது. ஸோ இது கீழெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒட்டியிருக்கேன் பாருங்கள், இதெல்லாம் வந்து சும்மா அசால்ட்டாக பிஞ்சிக்கிட்டு வருது. டபுள் சைட் டேப்பெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்காகவே இல்லை. அதனால் என்ன செஞ்சிட்டேன், இந்த மாதிரி மொபைல் ஹோல்டர் வாங்கி வச்சுருக்கேன். இது ஒரு ஆள் கிஃப்ட்டு பண்ணாங்க, அதனால் இதை வந்து தூக்கி போட வேணான்ட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன் மொபைல் ஹோல்டரில். எப்போ எல்லாம் மொபைல் இதில் வைக்கணுமோ அப்போ நான் இதை எடுத்து வேறு எங்கேயாச்சும் வச்சுட்டு இதில் மொபைல் வச்சுக்குவேன். இது நல்லா சரியான ஷேக் ஆகுது ரன்னிங்கில், பட்டு உழுவலை. இது வந்து சக்ஷன் கப்பு, அதனால தான் நிற்கிது. இதே வந்து டபுள் சைட் டேப்பாக இருந்தால் நிற்காது. இது வந்து ட்ராவல் துவா. நான் அந்த இதில் வச்சுருப்பேன்னா இண்டிகாவில், ஆக்சுவலி இண்டிகாவில் உள்ளதை நான் எடுத்துருக்கணும், அதை வந்து அந்த வண்டியோடு போயிடுச்சு, அதை அவங்க தூக்கி போட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. இதில் உள்ள ட்ராவல் துவா ப்ளஸ் இந்த இடத்துல மாஷா அல்லா எழுதியிருந்தோம். அது நம்ம எதுவும் பிச்சுக்கலாம் முடியாது. பட் இந்த டேஷில் வைக்கிறத வந்து நம்ம ஞாபகமாக எடுத்துருக்கலாம். அது ஏதோ ஒரு மறதியில் போயிடுச்சு. இதை எடுத்துருக்கக்கூடாது, இதை தேவையில்லாமல் எடுத்து வச்சு இது நம்ம கலரே மேட்ச் ஆகலை, கோல்டுக்கும் ரெட்டுக்கும் நல்லா இல்லை. இதை நம்ம அவங்கள்ட்டே கொடுத்து விட்ருக்கலாம். Right, anyway. அப்புறம் இந்த இடத்துல வந்து புதுசாக ஒரு பிளாக் ஸ்க்ராட்ச் ஒன்று வந்துச்சு. இது வந்து நான் எங்கேயும் விட்டா மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, எங்கேயோ பார்க் பண்ணியிருக்கப்போ யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க போல். இதுவும் அப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லைன் இருக்குது. ஒரு இதெல்லாம் யார் பண்ணான்னு தெரில. நான் அதில் வந்து ஒரு ஒயிட் கலர் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன், ஒரு பென் மாதிரி கரெக்ஷன் பென்னு. அதை வச்சு சும்மா இதில் அந்த பிளாக் தெரியாத அளவுக்கு அடித்து வச்சுருக்கேன். ஆக்சுவலி எக்ஸாக்ட் மேட்ச் கிடையாது இந்த ஒயிட்டு, பட்டு அந்த பிளாக்கை மறைக்கிது, அது வரையும் சந்தோஷம். இந்த கீலெஸ் என்ட்ரி வந்து கொஞ்சம் ட்ரபுள் தருது, ஹிட் அண்ட் மிஸ்ஸாக இருக்குது. ஒரு அஞ்சு தடவை அமுக்குனா ஒரு தடவை ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஓப்பன் பண்ணி நான் இதோட செல் செக் பண்ணேன். செல் நல்லா தான் இருக்குது, பட் நான் வேறு செல் போட்டு செக் பண்ணேன், அப்போ இது ஒர்க் ஆகலை. ஏன்னா இதுக்குன்னு ஒரு சர்டன் பவர் டெலிவரி இருக்குது போல். நான் இண்டிகாக்குள்ளே ஒரு பழைய பேட்டரி இருந்துச்சு, அதை போட்டு பார்த்தேன், ஒர்க் ஆகலை. பட் இதையே திருப்பி கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போட்டேன். அதில் வந்து வாட்டர் ட்ராப்ஸ் இருந்துச்சு அந்த பேட்டரி மேலே. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டெர்மினல்ஸ்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டேன். இப்போ வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுது. இப்போ வந்து நான் லாக் பண்ணுறேன் பாருங்கள், லாக் ஆகுது ப்ராப்பராக. அதேமாதிரி அன்லாக்கு லாக்கு ரெண்டுமே வந்து சிங்கிள் ப்ரெஸ்ஸில் ஒர்க் ஆகுது. இப்போது ஹிட் அண்ட் மிஸ்ஸாக இல்லை.
இதில் வந்து இந்த பேட்ரி மேலே இந்த இதில் வந்து ரவுண்டாக ஒரு பேட்ரி இருக்கும். அது மேலே ஒரு ட்ராப்பு தண்ணி இருந்திருக்கு. அதுதான் வந்து இஷ்யூவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை க்ளீன் பண்ணிட்டு போட்டோன்னே இப்போது டோர் லாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டிஸ்டன்ஸும் நல்ல டிஸ்டன்ஸ் கிடைக்கிது.
இதான் இப்போதைக்கு காரில் உள்ள நியூ அப்டேட்ஸு. இதை தவிர வந்து வண்டிக்கு ஸ்டீரிங் கவர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்தோடனே ஹேண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுற ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. அதை வந்து முடிஞ்சால் ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு மினி டூ மினிட்ஸ் வீடியோ மாதிரி வரும். மற்றபடி கார் நல்லா தான் போயிட்டு இருக்குது. பட் எவென்ச்சுவலி நம்ம இதுக்கு வந்து அந்த கிளச் பிளேட்டு சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரியான கொஞ்சம் செலவெல்லாம் இருக்குது. அதை வந்து நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பண்ணலான்னு தான் பிளானில் இருக்கேன். அந்த அப்டேட்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.